பேரணாம்பட்டில் கென்புகாய் ஷிட்டோரியோ கராத்தே பள்ளி இந்தியா சார்பில் மாணவர்களுக்கு கராத்தே பெல்ட் மற்றும் கராத்தே சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கென்புகாய் ஷிட்டோரியோ கராத்தே பள்ளி இந்தியா சார்பில் கராத்தே பெல்ட் மற்றும் கராத்தே சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாலப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில துணைத் தலைவர் Tamil Nadu technical team karate master Renzi Murugan தலைமையில் நடைபெற்றது. கென்புகாய் ஷிட்டோரியோ கராத்தே பள்ளியின் மாநில செயலாளர் ரென்சி சஞ்சய், சென்சாய் பெருமாள், சென்சாய் வெங்கட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் சமூக சேவகருமான விஜயகுமார், வேலூர் நேர்முக உதவியாளர் இடைநிலை முதன்மை கல்வி அலுவலர் சுரேஷ், அரசு ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வர் சக்கரவர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு கராத்தே பெல்ட் மற்றும் கராத்தே சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் பேரணாம்பட்டு சிறப்பு காவல் ஆய்வாளர் கங்காதரன், தலைமை காவலர்கள் மகா பிரசாத், எருக்கம்பட்டு ஊராட்சி துணைத் தலைவர் முனியம்மா வெங்கடேசன், எருக்கம்பட்டு சமூக சேவகர்கள் காளிதாசன், ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு கராத்தே பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை பெற்றனர்.